அ அம்மா
அ அம்மா
ஆ
ஆ
ஆடு
ஆடு
இ
இ
இலை
இலை
ஈ ஈட்டி
ஈ ஈட்டி
உ உரல்
உ உரல்
ஊ ஊஞ்சல்
ஊ ஊஞ்சல்
ஏ எறும்பு
ஏ எறும்பு
ஏ ஏணி
ஏ ஏணி
ஐ ஐந்து
ஐ ஐந்து
ஓ ஒட்டகம்
ஓ ஒட்டகம்
ஓ
ஓ
ஓடம்
ஓடம்
ஔ ஔவையார்.
ஔ ஔவையார்.
ஆயுத எழுத்து ஒன்று. அக்கு எக்குவால்
அக்கு எக்குவால்
அ
அ
ஆ இ
ஆ இ
ஈ உ
ஈ உ
ஊ
ஊ
எ
எ
ஏ
ஏ
ஐ ஓ
ஐ ஓ
ஓ
ஓ
ஔ அக்கு.
ஔ அக்கு.
நன்றி. Thank you for watching. Make sure to subscribe.